9 இல்லை வர முடியவில்லை என்றால் முன்கூட்டியே அப்பவே ஐயா 9 மணிக்கு நாங்கள் பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து இங்கேருந்து வரணும், நீங்கள் இங்கேருந்து வீட்டிலேருந்து இங்கே வந்துடுறீங்க 10 நிமிஷத்தில், நாங்கள் அங்கேருந்து எல்லாத்தையும் ரெடி ஆகி வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்லும் பொழுதே 10 மணிக்கு வாங்க, 10:30க்கு வாங்க என்று நம் நேரத்தை கூட நம்ம தள்ளி வைத்து அந்த நேரத்தை நாம் சொல்வோம். இரண்டாவதாக, பதிகங்கள் ஓதும் பொழுது நீங்கள் யாராவது உள்ளே வந்தால் தயவு செய்து அப்பொழுது வந்து திருவடியிலே வீழ்ந்து வணங்குவதும் எல்லாரையும் வீழ்ந்து வணங்குவதும் நமசிவாயம் சொல்லுவதெல்லாம் தேவையில்லை. திருமுறைகளை ஓதும் போது அவரவர்கள் சிவசிந்தனையிலே இருப்பவர்களை நீங்கள் உள்ளே வந்து அந்த சிவசிந்தனையை மாற்றுமாறு நீங்கள் யாருமே செய்யாதீர்கள். பதிகங்கள் ஓதும் போது நீங்கள் வந்தால் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பதிகங்களை கேளுங்க, திருமுறைகளை கேளுங்க. அந்த நேரத்தில் யாரையும் வணங்க வேண்டாம், யாரையும் போற்ற வேண்டாம். இது அடியனுடைய விண்ணப்பமாக உங்கள் அனைவருக்கும் வைத்திருக்கிறேன். ஆனால் உள்ளே வரும்போது தயவுசெய்து யாரும் கும்பிட வேணாம். பதிகங்கள் ஓதும் போது யாராவது உள்ளே வந்தால் கூட வந்து அப்படியே அமைதியாக உட்காருங்க. அங்கே வந்து தியானமும் தவமும் இந்த பதிகத்தை நாம் செவி வழியாக கேட்பதற்கு தான் நாம் வந்து அமர்ந்திருக்கிறோம். அதனால் உள்ளே வரும்போது நீங்கள் அமைதியாக உட்கார்ந்திருந்த நேரம் வந்தோம்னா செய்யலாம். அப்ப ஆனால் பதிகங்கள் ஓதும்போது இறைவனுக்குத்தான், குருக்குத்தான், அதை தவிர வேற யாருக்கும் அந்த இடத்துல நம்ம வந்து அங்கே அந்த இடத்துல கொடுக்கவே கூடாது. அதனால் பதிகங்கள் ஓதும்போது நாம் இனி உள்ளே வருபவர்கள் வந்து அமைதியாக அமர்ந்து இந்த பதிகத்தை கேட்குமாறு சொல்கிறோம். இப்போது நம்மளுடைய குரு பாடலை பாடி இன்றைய நிகழ்வு தொடங்கி ஆராதனையை முடித்துவிட்டு அதற்கு பிறகு நாம் நிகழ்வுக்குள்ளே போகலாம். எத்தனை பேருக்கு செத்திலா பத்து உருகும் தன்மையை இந்த ஜீவாத்மா இன்றைய சூழலில் பெறப்பட்டது? இவ்வளவு பேருங்களா? நிச்சயமாவா? அரோகரா அரோகரா. ஒரு சிறப்பு சொல்லவே இல்லையா நீங்க? நல்லா சொல்லுங்க. இந்த 4 வாண்டுங்க மட்டும் கம்முன்னு இருங்க, மீதி எல்லாம் சொல்லுங்க. அரோகரா. சாமி கூப்பிட்டாரு சிவரானந்த. அவன்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட என்னன்னு கேட்க சொல்லுங்க. முட்டா பையன் அவன். 2 தடவை கூப்பிட்டுருக்காரு, என்னன்னு கேளுங்க.
செல்லுல இருக்கு. அப்படியே ஐயா பாடு தானே பாட போறேன், அப்படி பின்னாடி பாட போறேன், அவ்வளோதான்.
ஷாலியம் எடுத்துட்டீங்களா? ஓதலாமா? மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள். அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. சிறப்பு. ஐயா, அந்த பாட்டுக்கு கொஞ்சம் வாசிங்க.
சுமதி சித்தப்பட்டினம்.
விழி கிடைக்கும்.
சுமதி சித்தப்பட்டினம்.
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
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 குருநாதன் சரணத்தில் நிழல்.